ஆற்று மணலே அன்னமாக மாறிய சிவாலயம் எங்கே உள்ளது உங்களுக்கு தெரியுமா? இந்த கோவில் மதுரை செல்லூரில் திருவாப்புடையார் என்ற பெயரில் அமைந்துள்ளது. பாண்டிய மன்னர்கள் மரபில் வந்த சுகுண பாண்டிய மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவனது ஆட்சியில் கடும் பஞ்சம் நிலவியது. இதனால் மக்கள் உணவின்றி தவித்தனர். இதன் மறுபுறம் திருவாப்புடையாரின் கோவிலின் அர்ச்சகர் சிவபெருமானுக்கு அன்னத்தை வடித்து வழிபாடு செய்து வந்தார். இதை கண்ட ஊர் மக்கள் அர்ச்சகரிடம் வந்து, மக்களாகிய நாங்கள் உணவின்றி தவிக்கும் போது நீங்கள் மட்டும் இறைவனுக்கு உணவு வைத்து வழிபாடு செய்வது சரியா என்று கேட்டார்கள். மனமுடைந்த அர்ச்சகர் வீட்டிற்கு வந்து சிவபெருமானிடம் மனமுருகி வேண்டினார். இரவில் கனவில் வந்த சிவபெருமான் அர்ச்சகரிடம் வந்து, வைகை ஆற்று மணலை கொண்டு சமையல் செய், அது அன்னமாக மாறும், அது ஊர் மக்களுக்கு பிரசாதமாக வழங்கு என்று கூறி மறைந்தார். மறுநாள் காலையில் வைகை ஆற்று மணலை கொண்டு சமையல் செய்து அது சிவபெருமானுக்கு வழிபாடு செய்து ஊர் மக்களுக்கு பிரசாதமாக கொடுத்தார் அர்ச்சகர். மதுரையில் வறுமை தீர்ந்தது.